எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெரும் பணக்காரர்களை உருவாக்கிய இந்த தீபம் கடன் அடைந்தே தீரும். செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுங்கள், வறுமையே வராது, கோடீஸ்வர யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைகள்லாம் சொல்லும் பொழுதே பாசிட்டிவ் வைப்ரேஷன். நம்ம வீட்டில் இந்த வார்த்தைகள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல பெரிய வயசானவங்களை பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்ற ஆரம்பிக்கும் போது, வயசானவங்கன்னு இல்லை, இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்களே அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையாக அந்த மந்திரத்தை சொல்கிறது, அந்த விநாயகர் ஸ்லோகத்தை சொல்கிறது எல்லாமே அந்த நல்லாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்க. ஓகே இல்லைங்களா? இப்போ பணக்காரர்களில் போய் நம்ம கேட்டோம்னா, உங்கள் வசதி வாய்ப்புக்கு என்னங்க, ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு ரகசிய வழிபாடு எதனா ஒன்று செய்வீங்க இல்லைங்களா, அது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்களா? கோபந்தான் வரும் நம்ம மேலே. ஏன்னா ஒரு சிலர் உழைப்பால் உயர்ந்தவங்க, ஒரு சிலர் நிறைய பேர், கொஞ்சம் பேர் இந்த மாதிரி சூட்சம வழிபாடு, தெய்வத்து ஒன்று சொல்லுவோம், என் தெய்வத்தால் ஆகாதது ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி சின்னதாக ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கான ப்ராஃபிட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உருளைக்கிழங்கு போண்டா கடை தான் வச்சிருந்தார், அவர் வச்சிருக்கிறாரு இன்னமும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அந்த கடையில் ஈ மொய்க்கிற மாதிரி ஒரு கூட்டம் அந்த போண்டாவுக்கும் அந்த சாம்பாருக்கும். அவங்க நாங்கள் இது காது நல்லா கேட்போம், இவர் இந்த போண்டா வித்தே 2-3 வீடுக்கு அதிபதி ஆயிட்டாருன்னு. அந்த மாதிரி அவங்களுடைய அந்த பக்தி மார்க்கத்தை அவங்க வீட்டு பெண்கள் அது என்ன அதற்கான சூட்சமத்தை பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம வியாபாரம், உழைப்பு, செய்யும் தொழிலே தெய்வம் எல்லாமே நான் ஓகே தான், நான் கண்டிப்பாக அதுக்கு தான் முதலிடம் கொடுப்பேன். உழைப்புக்கு தான் உயர்வு தரும், அதுதான் நான் முதலிடம் நம்ம கொடுக்கறது உண்டு. அது போக நம்ம இந்த வீட்டில் இதை நம்ம செஞ்சாலே என்ன தான் பண்ணாலும் கடன் இருக்குதுமா, நானும் எவ்வளோ ஓடா தேயிறேன், உடம்பால் உழைக்கிறேன், எவ்வளோ பண்ணுறேன், என்ன தான் எனக்கு தெரியலமான்றவங்களுக்கெல்லாம் முருகனை நினச்சி நாளைக்கு இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் போடுங்க. இது நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 நாட்களுக்கு இது நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுடைய கடன் காணாமல் போவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதற்கு நம்ம எடுத்துக்கிற நேரம் என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் என்பது நிறைய பேர் வேண்டும் வரத்தை வேண்டி வாங்கி பெற்றுக்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை கண்டுபிடிச்ச அதை வந்து தெரியும், வீட்டில் இருக்கிற பெரியவங்க அம்மாலாம் 4 மணி 5 மணிக்கு எழுந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, முகம் கை கால் அலம்பிட்டு சுத்தபத்தமாக இருக்கிறாங்கன்னா பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு கூட விளக்கை ஏற்றி வச்சிருவாங்க ஃபஸ்ட்டு. அந்த நேரத்தில் என்ன நினச்சி ஏற்றுவாங்க? என் பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், கணவர் தொழில் நல்லா இருக்கணும், இப்படி தானே நம்மளுடைய நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அப்படி தானே நினச்சி ஏற்றி வைப்பாங்க. அதிலேயே ஒரு சூட்சமம் இருக்குது. அதுவும் முருகனை நினச்சி நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினச்சிக்கோங்க, பழனி முருகனை நினச்சிக்கோங்க, திருத்தணி முருகனை நினச்சிக்கோங்க, திருப்போரூர் முருகனை நினச்சிக்கோங்க, வடபழனி எந்த முருகனை வேணாலும் நினச்சிக்கோங்கப்பா. முருகனை நினைத்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில இதை நீங்கள் ஆரம்பிங்க. நிச்சயமாக ஒரு சிலர் சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமையே எனக்கு ஆகாதுன்னு. ஆகாதுன்னு சொல்கிறவங்க சொல்லாதீங்க தயவுசெய்து. அது வந்து முருகனுக்கு உகந்த நாள். முருகனை ஏன் செவ்வாய்க்கிழமையில போய் நம்ம பார்க்குறோன்னா அப்போ ஒரு சக்தியோடு இருப்பார். அது அதீத சக்தி அவர்கிட்ட இருக்கும் செவ்வாய்க்கிழமையில. அதற்காக தான் அவர்கிட்ட போயிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சோம்னா 100% அது பலிக்குன்றதுக்காக தான் அன்னைய தினத்தை வந்து தேர்ந்தெடுத்தாங்க, செவ்வாய்க்கிழமைனா முருகனுக்கு உகந்த நாள்னு. இப்போ நம்ம முருகனை நினச்சி காலையில் வீட்லேயே இந்த தீபத்தை நம்ம ஏற்றுவோம். அது என்ன தீபம்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் நெய்யை ஊற்றுங்க, அதில் 3 டைமண்டு கற்கண்டை போடுங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போடுங்க. அகல் விளக்கில் தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். பணத்துக்காக நம்ம ஏற்ற போகிறோம். நம்ம எந்த நெய்யை உணவுக்குன்னு எடுத்துக்கிறோமோ அந்த நெய்யை வாங்கி அதில் ஊற்றி ஏற்றி வைங்க காலையில். அப்படி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியாதவங்க 6 மணிக்கு கூட எழுந்து ஏற்றுங்க. ஏன்னா 6, 6:20, 6:10 அப்போ கூட சூரிய உதயம் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் 6 மணிக்கு கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை, அதுவும் முருகனை நினைத்து நம்ம வேண்டுறோம், முருகனை நினைச்சு கும்பிடுறவங்களை பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது அவங்களுக்கு. முருகனை தொடர்ந்து முருகன் கோயில் போயிட்டு வந்து நிற்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கடனே இருக்காது. கடன் அடைஞ்சி நிம்மதியோடு தான் இருப்பாங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் சோதனை வரும், ஆனால் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். இந்த நெய் தீபத்தை 48 நாட்களுக்கு ஏற்றுங்க. நடுவில் அந்த இடைவெளி 3 நாட்கள் எனக்கு மாதவிடாய் வர்ற சமயமாக இருந்தால் அந்த 3 நாட்கள் விட்டுருங்க. தொடர்ந்து இந்த 48 நாட்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஒரு மண்டலம் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நெய் தீபம், அந்த நெய் தீபத்தில் 3 டைமண்டு கற்கண்டு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், திரி போட்டு பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. எப்பேற்பட்ட பண பிரச்சனைக்கும் ஒரு விடுதலை, பெரும் பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம். முருகனை வணங்கினவங்க கைவிடப்படார். அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பிங்க. நாளை செவ்வாய்க்கிழமை விட்டுட்டிங்கன்னா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமையில கூட நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க. கடனுக்காக தான் இந்த தீபத்தை நான் ஏற்றுறேன். கடன் தொலையணும், கடன் ஒழியணும், இந்த கடன் தீரணும், இதற்காக தான் இந்த தீபத்தை ஏற்றுறேன்னு ஏற்றுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கடன் அடைந்தே தீரும், பணம் பெருகும், பணக்கார யோகம் கிடைக்கும், நல்லது மட்டுமே நம் வாழ்வில் நடக்கும். இதை நீங்கள் உறுதியாக நம்பி நான் இந்த நெய் தீபத்தை ஏற்றுறேன், 48 நாளைக்கு நான் வேண்டிக்கின்னு ஏற்றுறேன். அதே மாதிரி 3 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
5 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து முருகன் கோயில் போயிட்டு வாங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.